ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம கோமதி அக்காவின் ஆட்டோபாம் கதை கேட்கலாமா? விமலா கிண்ணத்தை தூக்கிட்டு கமலாக்கா வீட்டுக்கு போனா. கமலாக்கா, கமலாக்கா, என்ன கதவு சாத்திருக்கு? இதுவும் நம்ம வீடு மாதிரி தான், திறப்போம். அக்கா அக்கா, வா வா, நம்ம வீட்டு கருவாட்டு குழம்ப வாங்கிட்டு போறதுக்கு தான் வந்திருப்பா போல அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டா. வா வா, வந்து உட்காரு. என்ன விஷயம்? உங்க வீட்டுல கருவாட்டு குழம்பாக்கா எங்க வீடு வரைக்கும் மணக்குது, அதான் கொஞ்சம் வாங்கிட்டு போலான்னு வந்தேன். இந்த சின்ன கிண்ணத்துல ஊத்தி கொடுக்குறீங்களா? சரி. இது உனக்கு சின்ன கிண்ணமாடி. கதவையும் வேகமா மூடணும். ஆமாங்கா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எதுக்கு உங்க வீட்டு ஜன்னல் எல்லாம் பகல்லையே மூடி வைக்கிறீங்க? அதுவா, அன்னைக்கு ஒரு நாள் அந்த கோமதி அக்காவோட மருமக என்ன பண்ணா தெரியுமா? எது, சுதாவா? ஆமா, சொல்றேன் கேளு. அது ஒரு நாள் தீபாவளி. அப்ப என்னாச்சுன்னா, அத்தை அத்தை, என்னத்த ஆறி போன அதிரசம் வைக்கிறீங்க? சுட சுட இருக்குல்ல கிச்சன்ல, அது வைங்க அத்தை. ஏ, எல்லாத்தையும் நீயே சாப்பிட்டுட்டேன்னா பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு என்னடி கொடுக்கறது? ஒண்ணுமே கொடுக்காதீங்க, எனக்கு கொடுங்க. இதெல்லாம் அநியாயம் சுதா. போங்கத்த, வீட்டுல இருக்க செல்ல மருமக நானே சாப்பிடலனா அப்புறம்லாம் என்ன பண்றது? நீங்க முத எனக்கு எடுத்துட்டு வாங்க. இந்த ஆறி போனதை உங்க பையன் ராகேஷ் கிட்டயே கொடுத்துருங்க அத்தை. சுதா, என்னத்த நீங்க போங்க. சரி இரு, நானு போயிட்டே எடுத்துட்டு வரேன். இந்தா அதிரசம் சாப்பிடு. சரிங்க அத்தை. பொறுமையா சாப்பிடு, அப்புறம் விக்க போகுது அப்படின்ட்டு கோமதி போயிடுறாங்க. வரீங்களா, நம்ம போயிட்டு பட்டாசு வெடிக்கலாம். போன வாட்டி மாதிரி எதுவும் ராக்கெட் என் மேல வந்துடாதுல்ல? அதெல்லாம் வராதத்தை, நீங்க வாங்க நம்ம போலாம். சரி சரி, நீ போ, நான் விளக்கு ஊதுபத்தி பட்டாசு பொட்டி எல்லாம் எடுத்துட்டு வரேன். அத்தை, உங்களுக்கு எத்தனை வாட்டி சொல்றது, அது பட்டாசு பொட்டி இல்ல, கிராக்கர்ஸ் பாக்ஸ் அத்தை. ஆமா ஆமா, அந்த கோசை தான் எடுத்துட்டு வரேன், போ போ. சரி அத்தை.
அத்தை வாங்க, இந்த அனகொண்டா வெடிக்கலாம். மருமகளே, அது அனகொண்டா இல்ல, அது ஆட்டோ பாம். ரொம்ப முக்கியமா அத்தை, வாங்க வெடிக்கலாம். மருமகளே, இதெல்லாம் பெரிய வெடி, இத நம்ம வெடிக்க கூடாது, இத ராகேஷ் தான் வெடிப்பான். அது என்ன, உங்க புள்ள மட்டும் தனியா வெடிப்பாரா? இத நான் தான் வெடிக்க போறேன். சரி, இந்தா செங்கல், இத வச்சு வெடி. செங்கலா? நான் என்ன குழந்தையாத்த? சின்ன பசங்க தான் செங்கல் வச்சு வெடிப்பாங்க. நான்லாம் கையிலே வெடிக்க வச்சு தூக்கி போட்டுருவேன். இங்க பாரு சுதா, தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணாத. நம்ம எங்கேயாவது போய் மாட்டிப்போன்னு எனக்கு பயமா இருக்கு. நீங்க அமைதியா இருங்க அத்தை. பத்த வச்சுட்டோம். ஏ தூக்கி போடு, தூக்கி போடு, தூக்கி போட்டு அத்தை. ஐயையோ சுதா, அது அந்த கமலா வீட்டு ஜன்னல் கிட்ட போதே. ஐயோ உள்ள விழுந்துருச்சு. நாம இப்போ என்ன பண்றது? எதுக்கு அத்தை அந்த ஆட்டோ பாம கமலா ஆண்டி வீட்டுக்குள்ள போட்டீங்க? என்னது, நான் போட்டேனா? இன்னைக்கு கமலா ஆண்டி வந்து உங்களை நல்லா திட்ட போறாங்க ஆண்டி. என்னது, என்னையவா? நான் எதுவுமே பண்ணலையே. ஐயோ, எவன்டா அது? யாடா என் வீட்டுக்குள்ள ஆட்டோ பாம்பு போட்டது? யார் அது? வெளில வாங்க. யாடா அது? ஆண்டி ஆண்டி, அத எங்க ஆண்டி தான் போட்டாங்க. என்னது, கோமதி அக்காவா? என்ன கோமதி அக்கா, என் வீட்டுக்குள்ள எதுக்கு நீங்க போட்டீங்க? சொல்லுங்க. என்ன நான் தன்றீங்க? என்னன்னு சொல்லுங்க. அது நான் நீங்க எதுவும் பேசாதீங்க. அந்த மாதிரி ஆயிடுச்சுடி. ஐயோ, என்னக்கா சொல்றீங்க? அப்போ உங்க வீட்டுக்குள்ள அது வெடிச்சிருச்சா? ஆமாண்டி. அச்சோ. சரிக்கா, உங்க வீட்டுல வச்சிருக்கீங்களா கருவாட்டு குழம்பு, அதை கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா என் வீட்டுக்கு போய் ஜன்னல் எல்லாம் மூடுவேன். சரி குடு. இந்த சின்ன கிண்ணத்துலயா வேணும்? இது போதும்க்கா, அப்புறமா வேணும்னா வந்து வாங்கிக்கிறேன். சரி இரு, எடுத்துட்டு போய் ஊத்திட்டு வரேன் கிச்சன்ல இருந்து. எந்த குழம்பு ஊத்திட்டேன், இந்தா எடுத்துட்டு போ. தேங்க்யூக்கா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தீபாவளி வந்துருச்சு. எல்லாரும் பத்திரமா உங்களோட பட்டாசெல்லாம் வெடிங்க. Thank you for வாட்சிங்.